காவியா, என்னம்மா படிச்சிட்டு இருக்கீங்க? பாடம் படிச்சிட்டு இருக்கீங்களா? அணில் எங்கம்மா இருக்கு? ஐ, கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆடு? ஆ, சூப்பர். காவியா, அம்மா எங்கே இருக்காங்க அதில்? அப்பா? ஆ, பாப்பா ட்ரெஸ் எல்லாம் எங்கே இருக்கு? ஐ, சூப்பர். ஆமை? ஐயா, சூப்பர். காவியா, இலை எங்கம்மா இருக்கு? இலை எங்கம்மா இருக்கு? இதுவா? ஈ? சூப்பர்ரா. ஐயா, உலகம் எங்கம்மா இருக்கு? பிபி ஊதல். ஓ, சூப்பர்ரா. அது என்னதுமா? ஊதல். காவியா, எலி எங்க இருக்கு? எங்க இருக்கு எலி? கையை காமியே. எலி எங்கம்மா இருக்கு? இதான் எலி. ம், சூப்பர். ஏணி எங்க இருக்கு? ம், சூப்பர். எறும்பு? எறும்பாது. மாடு? ஐயா, சூப்பர்ரா. எல்லாமே தெரியுமா உனக்கு? காவியா, ஐ எங்க இருக்கு? ஐ எங்கம்மா இருக்கு? கையை காமிங்க. சூப்பர். ஒட்டகம்? ஒட்டகம் எங்கம்மா இருக்கு? ம், சூப்பர். காவியா, ஓணான் எங்கம்மா இருக்கு? ஓ, சூப்பர்ரா. ஔவையார் எங்க இருக்காங்க? ஔவை. பாட்டி எங்க இருக்காங்க? பாட்டி. ம், சூப்பர். கை தட்டுங்க காவியாக்கு எல்லாரும். சூப்பராக சொல்லிட்டாங்க.